சிவபெருமானை வழிபடக்கூடிய பல முக்கியமான விரத நாட்கள்ல ஒன்று மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஆருத்ரா திருநாள். திரு ஆதிரை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நாள் சிவபெருமானுக்கு உரிய மிக முக்கியமான ஒரு அபிஷேகம் செய்யக்கூடிய திருநாள். ஆருத்ரா அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது போல நடராஜ பெருமானினுடைய ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த ஆருத்ரா அபிஷேகம் ஏன் சிறப்பு வாய்ந்தது? நடராஜரை இந்த நாள்ல நம்ம வழிபட வேண்டிய காரணம் என்ன? இந்த நாளுக்கான வரலாறுகள் என்ன? பொதுவாகவே சிவபெருமானுடைய வழிபாடுகளிலேயே மிக உன்னதமான வழிபாடாக அபிஷேகம் செய்து வழிபடக்கூடிய ஒரு வழிபாடு அப்படிங்கிறது விசேஷமானது. ஏன்? சிவபெருமான் அபிஷேக பிரியர், நாராயணர் அலங்கார பிரியர். சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டே இருந்தா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதிலும் சிவபெருமானுடைய பல ரூபங்கள்ல ஒன்று நடராஜ வடிவம். இந்த நடராஜ வடிவம் அப்படிங்கிறது எத்தனையோ தாண்டவங்களை நமக்கு விளக்கி காட்டினாலும் ஆனந்த தாண்டவமாக இறைவன் தில்லையிலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய நடராஜர் கோலத்தோடு நமக்கு காட்சி தருகிறார். ஒவ்வொரு திருத்தலங்களிலேயும் ஒவ்வொரு வடிவங்களில.